ரயில்களை கையாளும் திறனை மேம்படுத்த சென்னை எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையங்களை தொடர்ந்து தாம்பரம் ரயில் நிலையத்தில் வடமாநில ரயில்களை இயக்கும் வகையில் நான்காவது வழித்தடம் அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
சென்னையின் முக்கியமான மின்சார ரயில் வழித்தடமான தாம்பரம் கடற்கரை வழித்தடத்தில் பீக் ஹவர்ஸில் ஒரு மணி நேரம் மின்சார ரயில்கள் ஓடாமல் போனால் மொத்த சென்னையும் ஸ்தம்பித்துவிடும். இந்த வழித்தடத்தில் தாம்பரம் கடற்கரை இடையே நான்கு ரயில் பாதைகள் உள்ளன. ஆனால் எழும்பூர் சென்னை கடற்கரை வரை மூன்று வழித்தடங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் இரண்டு பாதைகளில் புறநகர் மின்சார ரயில்களும் ஒரு பாதையில் வடமாநில எக்ஸ்பிரஸ் ரயில்களும் சரக்கு ரயில்களும் இயக்கப்படுகின்றன. வடமாநிலம் செல்லும் ரயில்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்தே இயக்கப்படும் நிலையில் பயணிகள் கூட்டம் அங்கே அலைமோதி வருகிறது. இதை தவிர்க்கும் பொருட்டு மூன்றாவது முனையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தாம்பரம் வழியே வடமாநில ரயில்களை இயக்கவும் அறிவிக்கப்படும் புதிய ரயில்களுக்கான இருப்பு பாதையை உறுதி செய்யவும் ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கிலோமீட்டர் தொலைவிற்கு நான்காவது பாதை அமைக்கும் பணி கடந்த ஆண்டு துவங்கியது. இந்த பணியால் சிந்தாதிரிப்பேட்டை சென்னை கடற்கரை இடையேயான பறக்கும் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. நான்காவது வழித்தட பணிகள் எப்போது நிறைவு பெறும், மீண்டும் பறக்கும் ரயில் சேவை முழுமையாக எப்போது துவங்கும் என அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் அடுத்த மாதம் நான்காவது வழித்தட பணிகள் முழுமையாக நிறைவடைந்து பறக்கும் ரயில் சேவை சிந்தாதிரிப்பேட்டையுடன் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருநூற்றி எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்காவது வழித்தடம் அமைக்கும் பணி துவங்கியது. தற்போது பூங்கா நகர், கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் பறக்கும் வழித்தடத்தில் உள்ள ரயில் தண்டவாளம் அகற்றப்பட்டு நடைமேடை சுவர் இடிக்கப்பட்டு நான்காவது வழித்தடம் முழுமையாக அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து ரயில் நிலையத்தை மேம்படுத்தும் பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, மீண்டும் பறக்கும் ரயில் சேவையை துவங்க கடற்படை வசமிருந்த நூற்று பத்து மீட்டர் இடம் ரயில்வே வாரியத்தின் சார்பில் அனுமதி பெறப்பட்டு இருப்பு பாதை அமைக்கும் பணி இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று மீண்டும் ரயில் சேவை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிகள் நிறைவு பெறும் பட்சத்தில் வட மாநிலம் செல்லும் ரயில்கள் மற்றும் புதிய ரயில்கள் தாம்பரம் வழியே இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் ரயில் நிலையத்திலும் மறுசீரமைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைமேடைகளை மேம்படுத்துதல், பயணிகளுக்கான தங்கும் இடம், உணவகங்கள், ஒருங்கிணைக்கப்பட்ட ரயில் நிலைய வளாக கட்டடம் என பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது சென்னை சென்ட்ரலில் ரயில்கள் வந்து செல்ல சிக்னலுக்காக பல ரயில்கள் வியாசர்பாடி, பேசின் பிரிட்ஜ் உள்ளிட்ட பகுதிகளில் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளது. வரும் நாட்களில் வடமாநில ரயில்கள் தாம்பரத்திற்கு மாற்றப்படும் போது இரண்டு ரயில் நிலையங்களையும் கையாளும் திறன் மேம்படும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். சென்னை சென்ட்ரல், எழும்பூர் ஆகிய ரயில் நிலையங்களை தொடர்ந்து இனி தாம்பரமும் வெளி மாவட்ட மற்றும் வெளி மாநில மக்களுக்கான முக்கிய ரயில் நிலையமாக மாறும் என கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.